I.
Hi friends, இப்போ ஜெரன் குட்டி என்ன பண்ண போகிறான்னா ABCD சொல்லிட்டு அப்புறம் வந்து நான் வந்து இந்த போர்டில் சாரி சாரி தம்பி இந்த போர்டில் வந்து ஒவ்வொரு இமேஜாக இருக்கும். அதில் வந்து என்ன இமேஜு பாப்பா பாருங்கள் போட்டு உடைக்குது பாருங்கள். ஏபிசிடிக்கு வந்து ஆப்பிள்னால் எதுன்னு காமிச்சோன்னா சொல்கிறானான்னு பார்க்கலாண்ணே. எல்லாமே சொல்லுவான், ஆனால் வீடியோ எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் வெக்கப்படுவான், சொல்கிறானா தெரில. வாங்க ட்ரை பண்ணலாம். இருக்குன்னு காட்டணும். ஆப்பிள் எங்கே இருக்கு காட்டு. ஆப்பிள் எங்கே இருக்கு? Apple very good.
Apple. B.
ஏ அம்ப்ரெல்லா எங்கே இருக்காட்டு? அம்ப்ரெல்லா Umbrella குடை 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 எங்கே இருக்கு?
Amla.
Very good.
B.
ஏ அடுத்து பால் எங்கே இருக்காட்டு? பால் Very good.
Ball. B.
ஏ யானை எங்கே இருக்கு? எலிபண்ட்.
E.
யானை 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 எங்கே இருக்கு? ஆ வெரி Good.
B.
Grapes எங்கே இருக்கு? Grapes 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 ஆ grapes very good.
B. P. P. E.
Fish எங்கே இருக்காட்டு? மீன் ஃபிஷ் Fish எங்கே இருக்கு?
P.
கரெக்டாக சொல்லணும். ஃபிஷ் ஆ very good.
P.
பால் எங்கே இருக்கு சொல்லு. B for ball.
Bye.
Very good. ஏ பூனை எங்கே இருக்கு? கேட். பூனை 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 சொல்லு.
U.
வா அம்மா கிட்ட வா. வாமா அம்மா முட்டை. பூனை எங்கே இருக்கு?
U.
பூனை எங்கே இருக்காட்டு? பூனை பூனை எங்கே இருக்காட்டு? ஆ காய்கறி எங்கே இருக்காட்டு? காய்கறி காய் காய்கறி ஆ தக்காளி வெங்காயம்.
K. U.
ஆ okay. Orange எங்கே இருக்கு? O for orange. Orange orange பழம்.
O.
ஆரஞ்சுடா, நல்லா பார்த்து சொல்லு. Orange.
O.
Ah orange very good.
O.
A I for ice cream. Ice cream எங்கே இருக்குது? ஐஸ்கிரீம் கரெக்டாக சொல்லிடுவான் என் தம்பி, என் செல்லக்குட்டி. ஏன்னா ஐஸ்கிரீம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ சிங்கம் அங்கே இருக்குது. சிங்கம் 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 சிங்கம்.
Chicken.
ஏ ஆ T for train. Train எங்கே இருக்காட்டு? Train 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 எங்கே இருக்குது?
Green. Green.
ஒழுங்கா பாரு. Train very good.
Green.
ஏ அடுத்து வந்து என்னது வேறு என்ன கேட்கலாம்? உனக்கு வந்து என்ன தெரியும்? வேறு உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி, இது இது எங்கே இருக்குன்னு காட்டு.
Yeah.
மங்கி எங்கே இருக்குது? மங்கி குரங்கு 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 எங்கே இருக்காட்டு?
Monkey. Go.
குரங்கு.
Go.
ஏ மங்கி சூப்பர்.
Ba.
இவ்வளோதான் தெரியும்.
Where.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ABCD போர்டு பார்த்திங்கன்னா வந்து டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து ஃபோர் ஹண்ட்ரட் நினைக்கிறேன். வாங்கி ஒரு ரெண்டு வருஷம். இதில் வந்து படமும் கொடுத்துருப்பாங்க, மேலே வந்து ABCD லெட்டர்ஸும் இருக்கும். இப்போ வந்து ஜெரோன் குட்டி வந்து படம் சொன்னதை பார்த்தீங்க, கரெக்டாக சொல்லியிருப்போம் ஓரளவுக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இது சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே சொல்ல தெரில. ஏன்னா இப்போ தான் ரெண்டே முக்கால் வயசு தானே ஆகுது. ABCD ஃபுல்லாக வந்து பாட்டாக படிச்சிருவான். இப்போ வந்து இதில் லெட்டர்ஸ்லாம் அடுக்கலாம் வாங்க. ம்
E I E B O E R S
லெட்டர்ஸும் இதில் அடுக்கிக்கலாம். அதில் உள்ள படமும் இமேஜும் இருக்கும். இதில் ரெண்டு மூணு லெட்டர் வந்து காணோம், தொலைஞ்சிடுச்சு. இது வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு, அங்கங்கேயும் போட்டு தொலைச்சிட்டாப்புல. வீடு காலி பண்ணும்போது தான் அடியில் எங்கேயாவது இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இப்போ வந்து ABCD பாட்டு படிக்க வைப்போம் ஜெரன் குட்டியை. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, ஈஸியாக வந்து ABCD குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துடலாம். ABCD பாட்டு படி.
E R S
ஆ ஏ
E I S U E W S nine nine
ah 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 ஆ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க வந்து உடனே ABCD கற்றுப்பாங்க. இன்னொரு ஏபிசிடியும் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாமா வாங்க. இது ஒரு வகையான ABCD. இன்னொன்று மேக்னெட்டில் வந்து நம்ம இரும்பில் ஒட்டி வச்சு ABCD படிக்கலாம். அது குழந்தைங்க விளையாட்டுத்தனமாகவே அழகாக வந்து கற்றுப்பாங்க. எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மாதிரி மேக்னெட்டில் வந்து ABCD இருக்கும். பின்னாடி வந்து இந்த இதை மாதிரி இது அது பேர் என்னது, காந்தம் இருக்கிறதுனால இரும்பில் ஒட்டிக்கலாம். இது ஈஸியாக கற்றுப்பாங்க.
S P
ஆ fish எஃப்ஆ? Okay, fish, F for fish.
S
ம் ம்
E A B F I L V E I S D U D W S nine nine ten U N S C E A B
ம் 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 ஒழுங்கா தெளிவாக படி. ஏ ஒன் டூ த்ரீ சொல்லு தம்பி. ஜெரன் ஒன் டூ த்ரீ சொல்லு. மேலே இருக்கு பாரு. ஒன் டூ த்ரீ சொல்லு.
One, two, three, one, two, three, one,
இதை பாரு. One ah one two three ten வரை சொல்லு.
one,
one two ஆ சொல்லு.
B,
One two three four five சொல்லு.
three.
சொல்லு ஒன் டூ த்ரீ சொல்லு. சொல்லு ஒன் டூ த்ரீ சொல்லு. ஒன் டூ த்ரீ டென் வரை அழகாக சொல்லுவான். இப்போ வீடியோ எடுக்கிறதுனால வெக்கப்பட்டு சொல்ல மாட்டேக்கான். எந்த பொருள் விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லையோ, குழந்தைங்களுக்கு வந்து முக்கியமாக அந்த basic one two three A B C D ஆனா ஆனா அதை மாதிரி இதை மாதிரி ஈஸியாக விளையாண்ட மாதிரியும் இருக்கும், அவங்க வந்து நல்லா படித்த மாதிரியும் இருக்கும்.
எனக்கு வந்து அந்த கீழே போர்டு மாதிரி இருந்துச்சுல்ல இமேஜோட, அது பார்த்திங்கன்னா வந்து டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். அது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் இருந்துச்சு. அடுத்து அந்த மேக்னெட் போட்டு ஒட்டி இருந்துச்சுல்ல, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சரவணா ஸ்டோர், போரூர் சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். அதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டியோ த்ரீ டென்னோ என்னன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி வாங்கி கொடுங்க. ரெண்டு ஒன்றே முக்கால் வயசுலேயே வந்து ABCD ஃபுல்லாக சொல்லுவான். இப்போ வந்து ரெண்டரை ரெண்டே முக்கால் வயசு ஆகுது. இப்போ வந்து வெஜிடபுள் அதே மாதிரி இமேஜை காமிச்சா அழகாக சொல்லிடுறான்.
R
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வேணால் வந்து இதை மாதிரி வாங்கி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.
I.